நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு ஐந்து விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோம்ங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நாங்கா மீத்துங்க காங்கயம் பழைய வர்க்க மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. இன்னும் பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. ஒன்பது மாதம் முடிஞ்சிருச்சு, இன்னும் பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. மாடு ரொம்ப குணமான மாடு, ரொம்ப சாதுவான மாடுங்க. அவ்வளோ பொறுமையாக இருக்குங்க மாடு. நல்லா கொம்பு தலையில் நல்லா பழைய வர்க்க கொம்புங்க. நல்லா பயிர் கொம்பாக இருக்குது. நல்லா நீள கொம்பில் தெளிவான மாடாக இருக்குதுங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருங்கூட்டு மாடுங்க. நல்லா பெரு உடம்புல நல்லா அகலமான உடம்புங்க. நல்லா பெருங்கூட்டு உடம்பாக இருக்குங்க. நல்லா திமிலேத்தம்ங்க. நல்லா புறவேத்தம், வால் இருக்கும், எல்லா பொறுப்பும் இருக்குது. ஒரு காங்கேய மாட்டுக்கு என்ன அழகு லட்சம் இருக்கணும் அப்படின்னோ, பழைய வர்க்க மாடாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல மாடு, நல்லா கொம்பு தலையில், நல்லா உடம்பு வாகத்தில், நல்லா நெட்டு நீளத்தில் தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்லா மடி அமைப்புங்க, நல்ல காம்பு அமைப்பு. நாலு காம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரே மாதிரி இருக்குங்க, செஞ்சு வச்ச மாதிரி இருக்கும். நல்ல காம்பு அமைப்புங்க. நல்லா பின்மடி நல்லா விட்டுக்கிட்டு வருதுங்க. நல்லா பின்மடி நல்லா சுருக்கம் இருக்குது. இன்னும் ஒரு வாரத்தில் நல்லா மடி வந்துருங்க. இன்னும் பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனிருங்க. மயிலை காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. கால் அணைக்க தேவையில்லை. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறக்க தரத்தில் ஒரு மயிலை மாடு நல்ல குணவனமான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ரெண்டு, சாயந்தரம் ரெண்டு கண்ணுக்கு போக கறந்துக்கலாம். ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக நாலு லிட்டரு பால் நாம் தெளிவாக கறந்துக்கலாமுங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். இந்த மயிலை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல மாடு, பெருவெட்டான மாடு, நல்ல தரமான மாடு, நல்ல ஒரு கன்று போட்டாலும் நல்ல தரமான கண்ணாக போடுங்க. தெளிவான மாடு, பழைய வர்க்க மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. மாடு தாழ் தண்ணி நல்லா குடிச்சிக்குங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. நல்லா மேய்ச்ச நல்லா மேய்ஞ்சிக்குது. ரொம்ப பொறுமையாக ரொம்ப சாதுவாக இருக்குங்க. நல்ல குணவனத்தில் மொத மொத ஒரு நாட்டு மாடு வாங்குறீங்க, நல்ல மாடாக நல்ல குணவனமான மாடாக இருக்கணும் அப்படின்னா இந்த மயில மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த மாடு இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. உங்கள் இடத்த கொண்டாந்து விட்டுட்டு நாம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது இருபது மாதங்களான நல்லா அழகு லட்சணமான ஒரு காங்கையும் மயிலை கிடாரிங்க. நல்லா அழகு லட்சணமான கிடாரியாக இருக்குது. கண்ணுக்கு இருபது மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. குறைப்பழுது கிடையாது. எட்டு பால் பற்களும் தெளிவாக இருக்குதுங்க. இன்னும் ரெண்டு மாதம் அல்லது ஒரு நாலு மாதத்துக்குள்ளே சினைப்பருவத்துக்கு வந்துடுங்க. நீங்கள் அமாவாசைக்கோ அல்லது பௌர்ணமிக்கோ உங்களுக்கு சினைப்பருவத்துக்கு வந்தது அப்படின்னா நீங்கள் காங்கை ஊசியோ அல்லது காளைக்கோ நீங்கள் இனச்சேர்க்கை பண்ணிக்கலாம். நல்ல கண்ணாக இருக்குதுங்க. நல்லா பெருங்கூட்டான கண்ணாக இருக்குது. நல்லா உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்புங்க. நல்லா கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. நல்லா வெளாருக்கும் அமைப்பில், நல்லா சிறுமூஞ்சியில் திமிழ் நல்லா ஏத்தமான திமிழ் அமைப்புங்க. நல்லா ரெட்டை திமிழ் ரெட்டை நாடி உடம்புல வருங்க. நல்லா வால் இறக்கம், புறவேத்தம் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. காம்புகள் இப்போவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காமமைப்பாக இருக்குது. கண்ணு நல்லா நீளம்ங்க. நல்லா உயரத்தில் நல்லா பெருவெட்டான மாடாக வரக்கூடிய தரத்தில் இருக்குது. தவிடுது நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. நீங்கள் கொண்டு போய் நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு வருஷத்தில் உங்களுக்கு ஒரு கறவை மாடாக நல்ல மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. இந்த இருபது மாதங்களான கிடாரி கன்னுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் ஒரு தரமான கன்று பயிராக ஒரு தரத்தில் இருக்குது. நீங்கள் கொண்டு போய் அடுத்து நாலு மாதத்துக்குள்ளே சினைப்பருவத்துக்கு வந்துடுங்க. நீங்கள் ஊசியோ அல்லது காலைக்கோ விட்டுக்கலாம். நல்ல கண்ணாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐந்து மாதங்களான நல்ல ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய காங்கயம் செவலை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு அஞ்சு மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி கிடையாது. நல்லா வாட்ட சாட்டமான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா கண்ணு நல்லா கொழு கொழுன்னு நல்லா தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா முகலட்சணம்ங்க. முகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் முகந்தானுங்க. நல்லா சிறு முகத்தில், நல்லா குளிநெத்தியில், நல்லா கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான நாளைக்கு மாடாக வருங்க. நல்ல திமிலேத்தமுங்க. நல்லா புறவேத்தம், வாழை இறக்கம் எல்லா பொறுப்பும் இருக்குது. நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது. எட்டு பார்ப்பாக்கு வந்து தெளிவாக இருக்குதுங்க. நல்ல கன்று நல்லா கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. நல்லா வாட்ட சாட்டமான கிடாரி கண்ணாக இருக்குது. நல்லா சுறுசுறுப்பான கண்ணாக இருக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் கைப்பழக்கத்துக்கு ஒரு கன்று குறைஞ்ச விலையில் வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். நம்மக்கிட்ட ஈஸியாக வந்து ரொம்ப சாதுவாக பழகிக்குங்க. ரொம்ப குணமான கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. இந்த கிடாரி கண்ணினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய்ங்க. கன்று தவிடுத்தை நல்லா குடிச்சிக்குதுங்க. தவிடு நீங்கள் பிணைஞ்சு வச்சிங்கன்னா அப்படின்னா நல்லா தின்னுக்குங்க. பால் ஊட்டிகிட்டு தான் இருந்துச்சு. நீங்கள் பால் கூட கொடுக்க தேவையில்லைங்க. தவிடு தண்ணி பிணைஞ்சு வச்சிங்கன்னா நல்லா குடிச்சிக்குங்க. தீவனம் நல்லா தின்னுக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையில் பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல மாடாக செவலை மாடாக நல்லா ரத்த செவலையில் உங்களுக்கு ஒரு மாடாக வந்து சேர்ந்துக்குங்க. குறும்பு கிடையாதுங்க. ரொம்ப சாதுவாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பத்து மாதங்களான நல்லா அழகு லட்சணமான காங்கயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு பத்து மாதம் ஆச்சு. நல்லா சிறு மூஞ்சியில் நல்லா விளார் கொம்பு அமைப்பில் நல்லா தெளிவான கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. நல்லா திமிலேத்தமுங்க. நல்லா புறவேத்தம், வாழை இருக்கும், எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. கண்ணு நல்லா உடசலான உடம்பு, நல்லா நீள உயரத்தில் தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. தாளி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. பூச்சி மாத்திரை இந்த கண்ணுக்கு நம்ம போட்டு விட்டோமுங்க. நீங்கள் கொண்டு போய் ஒரு மூணு மாதம் கழித்து நீங்கள் பூச்சி மாத்திரை போட்டிங்கன்னா போதுங்க. வருஷத்துக்கே ஒரு நாலு தடவையோ அல்லது மூணு தடவையோ நீங்கள் வந்து பூச்சி மாத்திரை போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்ணு நல்லா தெளிவான கண்ணாக தெளிஞ்சு வந்துடுங்க. கண்ணுக்கு பத்து மாதம்தான் ஆகுதுங்க. நல்லா கெ தெளிவான கண்ணாக இருக்குது. இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்தில் சினைப்பருவத்துக்கு வந்துடுங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. நாலு காம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பமைப்பாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது.
வயிறு தொங்கல் கிடையாதுங்க. எட்டு பார்ப்பதற்கு வந்து தெளிவாக இருக்குதுங்க. நல்ல கண்ணா, நல்லா அழகு லட்சணமான கண்ணா, சிறு மூஞ்சியில் நல்லா தெளிவான உடம்புல, நல்ல உடசலான உடம்புல ஒரு கிடாரி கன்று இருக்குது. அருந்தாடையாக இருக்குதுங்க. தாடை பெரிய தாடை இல்லை. நல்ல கண்ணாக இருக்குதுங்க. நாளைக்கு மாடாகும்போது ஒரு தெளிவான மாடாக காங்கேய மாடாக வந்து சேர்ந்துக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கிடாரி கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்று மாதங்களான நல்லா அழகு லட்சணமான காங்கயம் மயிலை கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு மூணு மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்பு சுழி எதுவும் கிடையாது. கன்று மூணு மாதம் தான் ஆகுதுங்க. நல்லா நீளம்ங்க. நல்ல உயரத்தில் தெளிவான கிடாரி கன்னாக இருக்குது. நல்ல சுறுசுறுப்பான கன்று, நல்ல சூட்டிப்பான கிடாரி கன்னாக இருக்குதுங்க. முடி மாறிக்கிட்டு வருதுங்க. தொப்புள் வரைக்கும் கிடையாதுங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. குறைப்பளது கிடையாதுங்க. நல்ல திமிலேத்தமான கண்ணாக இருக்குதுங்க. நாளைக்கு பெருசாகும்போது நல்லா ரெட்டத்தை மேல் ரெட்டநாடி உடம்புல நல்லா தெளிவான கிடாரி கண்ணாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. கன்று பால் ஊட்டிகிட்டு இருந்த கன்று தானுங்க. உங்கள்கிட்ட ஒரு கலப்பின மாடு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் பால் கொடுத்து வளர்த்திக்கலாம். அல்லது நீங்கள் தவிடோ அல்லது புண்ணாக்கோ நீங்கள் வந்து பிணைஞ்சு வச்சிங்கனாலும் கன்று நல்லா குடிச்சிக்குங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. நீ கொண்டு போய் பால் விட்டு தான் வளர்த்தணும்னு கிடையாதுங்க. தவிடு பிணைஞ்சு வச்சிங்கனாவே தின்னுக்குங்க. தீவனம் தின்னுக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல கண்ணாக இருக்குது. நல்ல தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. ஒரு கைப்பழக்கத்துக்கு மூணு மாதத்துக்கு கன்று வாங்கி வளர்த்தணும், குறைஞ்ச விலையில் இருக்கணும் அப்படின்னா இந்த கிடாரி கன்று நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். நல்ல கன்று சாட்டவாறு மாதிரி நல்ல நீளம்ங்க. நல்ல உயரத்தில், நல்ல உடசலான உடம்புல, நல்ல இலக்கமான உடம்புல இருக்குது. நல்ல குணமான கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. நல்லா பெருங்கூட்டான மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்று தான். இதனோட தாய் வந்து நேரம் காலையில் மூணு சாயந்தரம் மூணு கறவை இருக்கிற மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. நல்ல கிடாரி கன்னாக இருக்குது. நல்ல தரமான கன்னாக இருக்குதுங்க. மூணு மாத கன்னாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த கிடாரி கண்ணுனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு அழகு லட்சணமான கன்று, மூணு மாதத்து கன்று, நல்ல குணவனமான கன்று, பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்று வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கிடாரி கன்று நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். ரொம்ப தொலைவில் இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து வாடகை அதிகமாக வரும், குறைஞ்ச விலையில் ஒரு கன்றுக்குட்டி தான் வாங்குறீங்க அப்படின்னாலும் நம்ம ஜாயிண்ட் வாடகைக்கு உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதும், கொண்டாந்து உங்கள் இடத்துல இறக்கி கட்டி கொடுத்துட்டு நம்ம மீதி தொகையும் வண்டி வாடகையும் வாங்கிக்கோங்க. நல்ல கன்றுகள் நல்ல மாடுகள் நம்ம தொடர்ந்து விற்பனை பதிவாக போட்டுக்கிட்டு வரோம். தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.